நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதி ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB இந்த ஆண்டு நடத்தக்கூடிய தேர்வுல முதல் தேர்வாக இருக்கக்கூடியது ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய முதல் அறிவிப்பாக இருக்கக்கூடியது ஆசிரியர் தகுதி தேர்வு. சோ அதனை குறித்த ஒரு ஆர்டிக்கிள் தான் வந்து பேப்பர் நியூஸா வந்திருக்குது. அதை நமது குழு ஆசிரியர்களுக்காக இன்று பகிரப்படுகிறது. தமிழகத்துல கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படாததால் புதிய தேர்வுக்கான அறிவிப்பு எப்பொழுது வெளியிடப்படும் என்று பிஎட் பட்டதாரிகளும் இடைநிலை ஆசிரியர்களும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக இந்த செய்தியானது கொடுத்திருக்கிறாங்க. சோ அது மட்டும் இல்லாம இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு என்னென்ன ப்ராசஸ், ஸோ அதை இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு, சரிங்களா, மத்திய அரசினுடைய தகுதி தேர்வு சிடெட், இது வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசினுடையது. மத்திய அரசின் சார்பாக சிபிஎஸ்சிக்கு நடத்திட்டு வராங்க. மாநில அளவிலான தேர்வை வந்து பாத்தீங்கன்னா TRB நடத்தி கொண்டிருக்கிறது. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் என்சிடிஇ விதிமுறைகளின்படி ஆசிரியர் தகுதி தேர்வானது ஆண்டுக்கு இருமுறை நடத்தப்படணும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா சிடெட் தேர்வு ஆண்டுக்கு இரண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா முறையாக ஜனவரி டிசம்பருங்கிற அந்த கான்செப்ட்ல நடத்திறாங்க, நடத்தப்பட்டு வருது. ஆனால் தமிழகத்துல அதற்கு நேர்மாறாக ஒரு தடவை டெட் தேர்வு நடத்தப்படாமலேயே பெரிய விஷயமாக கருதப்படக்கூடிய அளவிற்கு இருக்கு. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் டெட் தேர்வு நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது மாத்தி சொல்லியிருக்கிறாங்க. சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேப்பர் சாரி இருபத்தி ரெண்டுல நோட்டிபிகேஷன் கொடுத்து சோ உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, அந்த பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடத்தி முடிச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நோட்டிபிகேஷன். சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இரண்டு ஆண்டுகளாக இந்த தேர்வு நடத்தல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கொடுத்திருக்கக்கூடிய ஆனுவல் பிளான்ல இந்த தேர்வு நடத்தப்படும் சொல்லி அறிவிப்பு வெளியிடப்பட்டு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல்ல நோட்டிபிகேஷன், ஜூலைல தேர்வு நடத்தப்படும் TRB வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அதையுமே என்ன சில அறிவிப்பு கூட இது வரைக்கும் வெளியாகல. சோ இதனால் பிஎட் பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை பயிற்சி முடித்த ஆசிரியர்கள் மிகுந்த வேதனையில் உள்ளார்கள். ஸோ இந்த ஆர்டிகிள்ல கொடுத்திருக்காங்க. ஸோ இதனுடைய முடிவுல என்ன சொல்லி பார்த்தோம்னா வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரியிடம் தொடர்பு கொள்ளும் பொழுது டெட் தேர்வு நடத்துவதற்கு அரசிடம் அனுமதிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். அரசினுடைய அனுமதி கிடைத்தவுடன் இந்த தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் சொல்லி செய்தியானது கிடைக்கப்பட்டுள்ளது. சோ டிஆர்பில இந்த ஆண்டு நடத்தப்படக்கூடிய தேர்வுல முதல் தேர்வாக டெட் எக்ஸாம், அடுத்து PGTRB எக்ஸாம், அதனைத் தொடர்ந்து காலேஜ் TRB இருக்கும்ங்கிறதா சமீபத்திய செய்தி. சோ தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தங்களை தயார்படுத்திக்கோங்க. சோ அறிவிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் எப்பனாலும் கொடுப்பதற்கான வாய்ப்பு. இந்த ஆண்டுக்கான தேர்வு இது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.